வணக்கம் நண்பா. வெற்றி அடைய விரும்பினால் அதற்கான உழைப்பில் எப்போதும் உறுதியாக இருங்கள். வாழ்க்கையின் மிக அடிப்படையான உண்மையை இப்பொழுது நான் கூறப்போகிறேன். உங்கள் உழைப்பு வெற்றியாக மாற வேண்டும் என்றால் இந்த மூன்று விஷயத்தை நீங்கள் கடைபிடியுங்கள். ஒன்று, ஆசை மட்டும் போதாது. Desire alone is insufficient. பெரும்பாலான மக்கள் வெற்றி பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். நான் பெரிய ஆளாக வர வேண்டும், நான் தேர்வில் முதல் மதிப்பெண் பெற வேண்டும் என்று நினை- நினைப்பவர்கள் அதிகம். ஆனால் அதை நினைப்பது மட்டுமே வெற்றியை தந்துவிடாது. ஆசை என்பது ஒரு விதை மட்டுமே. உழைப்பு என்பது அதற்கு ஊற்றப்படும் நீர். நீர் ஊற்றாத விதை எப்படி மரமாகாதோ அதே போல உழைக்காத ஆசையும் வெற்றியாக மாறாது. இரண்டு, உழைப்பில் உறுதி. பலர் ஒரு வேலையை தொடங்கும் போது மிகுந்த ஆர்வத்துடன் தொடங்குவார்கள். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அந்த ஆர்வம் குறைந்துவிடும். சிறிது சோர்வு ஏற்பட்டாலோ அல்லது எதிர்பார்த்த முடிவு உடனே கிடைக்கவில்லை என்றாலோ பலர் தங்கள் முயற்சியை கைவிட்டு விடுவார்கள். அப்துல் கலாம் அவர்கள் கூறுவது என்னவென்றால், உங்கள் உழைப்பு ஒரு நாள் கூட நிற்கக்கூடாது. எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் என் இலக்கை அடையும் வரை நான் உழைப்பதை நிறுத்த மாட்டேன் என்ற பிடிவாதம் இருக்க வேண்டும். அதுவே உங்களுக்கு வெற்றியை தரும். பாடம் மூன்று, தடைகளை தாண்டி செல்லுதல். வெற்றிக்கான பாதை எப்போதும் மலர் தூவப்பட்ட பாதையாக இருக்காது. அதில் முட்களும் கற்களும் இருக்கும். அதாவது தோல்விகள், அவமானங்கள், நிராகரிப்புகள் இருக்கும். உழைப்பில் உறுதி இல்லாதவர்கள் முதல் தோல்வியிலேயே துவண்டு போய் இது எனக்கு செட் ஆகாது என்று விலகிவிடுவார்கள். ஆனால் உழைப்பில் உறுதியாக இருப்பவர்கள் தோல்வியை கண்டு பயப்படாமல் அதை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு இன்னும் அதிக வெறியுடன் உழைப்பார்கள். இதை கலாம் அவர்களின் வாழ்க்கையையே உதாரணமாக கூறலாம். ராமேஸ்வரத்தில் செய்தித்தாள்களை வீடு வீடாகச் சென்று கொடுத்து வந்த சிறுவனாகத் தொடங்கி தோல்விகள் பலவற்றை கடந்து இந்தியாவின் தலைசிறந்த விஞ்ஞானியாகவும் ஜனாதிபதியாகவும் உயர்ந்தார் அவர். அவருக்கு பின்னால் இருந்த ஒரே மந்திரம் அவர் தனது கனவை நனவாக்க செய்த சோர்வில்லாத உறுதியான உழைப்புதான். வெற்றி என்பது அதிர்ஷ்டத்தாலோ அல்லது குறுக்கு வழியினாலோ கிடைப்பது அல்ல. உங்கள் இலக்கு எவ்வளவு பெரிதோ உங்கள் உழைப்பும் அவ்வளவு பெரிதாகவும் உறுதியாகவும் இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு மாணவராகவோ வேலைக்கு செல்பவராகவோ அல்லது தொழில் செய்பவராகவோ இருக்கலாம். உங்கள் இலக்கை அடைய தினமும் அதற்கான வேலையை செய்து கொண்டே இருங்கள். பாதியில் நிறுத்தாதீர்கள். அதுவே உங்களுக்கு வெற்றியை தரும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.